ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். எல்லா நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு அதுமா இந்த இயருக்கான முதல் நோட்டிபிகேஷன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பார்க்க போறது வந்து நமது தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு வேலை இப்போ வந்திருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன் தான் நம்ம எடுத்து பார்க்க போறோம். அதுல எக்ஸாம்பிளுக்கு டிரைவர் போஸ்டிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இப்போ ஆபீஸ் அலுவலக பாயா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காவலர் போஸ்டிங்கா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்ஸுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 8th, 10th, 12th, degree, NEET, veterinary doctor certificate வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு விண்ணப்பிக்க வேண்டிய எல்லா பேர்த்துக்கு தகுதியா அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா recruitment for the post in care found அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணது இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது, நோட்டிபிகேஷன் இருக்குது, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், அதர் போஸ்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் சொல்லிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னா இருக்குது. ஸோ இதை நம்ம ஒன் பை ஒன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் இதுதான் நண்பர்களே நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன்ல என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்டுக்கு 4 காலி பணியிடங்கள். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோட்டலா ஜென்ரல் கேட்டகரியில 1, எஸ்சி கேட்டகரிக்கு 1, எம்பிசி கேட்டகரிக்கு 1, பிசி கேட்டகரிக்கு 1 அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி 4 கேட்டகரி இருக்குது. அதுல சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்லேயே அக்வாரமிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்லேயே ஹரிகல்ச்சருக்கு வந்து 4, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஹரிகல்ச்சர்லேயே வந்து 4, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்லேயே சாயில் சயின்ஸ்க்கு வந்து 4, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோம் சயின்ஸ் கம்யூனிட்டி சயின்ஸ்க்கு வந்து 4, சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்டுக்கு ஃபிஷர்ஸ்க்கு வந்து 4, ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 4, ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட்டுக்கு லேப் டெக்னீஷியனுக்கு வந்து 4, ஃபார்ம் மேனேஜருக்கு வந்து 4, அசிஸ்டன்ட்டுக்கு 4, ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 3க்கு வந்து 4, டிரைவர் போஸ்டிங்க்கு வந்து 8, ஸ்கில்டு சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து 8. ஸோ இது எல்லாமே 13 வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
18 வயது முதல் 32 வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளம் 56,100 முதல் 1,77,500 வரை கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் அக்ரோமிக்கு சேம் அதே டேட்டா தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட் மேட்டர் இப்போ ஹரிகல்ச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே தான் மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்ல வந்து ஹோம் சயின்ஸ் கம்யூனிட்டி சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 56,100 முதல் 1,77,500 சம்பளம். லெவல் 10க்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி எடுத்து படித்திருந்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியே சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஃபிஷருக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் ரோலா வந்து எல்லாமே கொடுத்திருக்காங்க. ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 35,400 முதல் 1,12,400 சம்பளம். லெவல் 6 கொடுத்திருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபார்ம் மேனேஜருக்கு வந்து T4க்கு வந்து 35,400 முதல் 1,12,400 கொடுத்திருக்காங்க. லெவல் 6க்கு அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு 35,400 முதல் 1,12,400 லெவல் 6க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2 3க்கு வந்து பாத்தீங்கன்னா 25,500 முதல் 81,100 சம்பளம். 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும். டிரைவர் போஸ்டிங் 21,700 முதல் 69,100 சம்பளம். இதுக்கு 10th முடிச்சிருந்தாலே போதும். ஸ்கில்டு சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து 18,000ல இருந்து 56,900 கொடுத்திருக்காங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு சிட்டிசன், இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து இதோடைய டீடைல்ஸ் எல்லாமே 100% நீங்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதோடைய கேட்டகரி வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இன்க்ரீஸும் ஆகலாம் டிக்ரீஸும் ஆகலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி செலக்ட் பண்ண போறாங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. Program assistant computer lab technician போஸ்ட்டுக்கு மேனேஜர் அண்ட் அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து வைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து ஸ்கில்டு டெஸ்ட் வந்து வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிரைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கில்டு சப்போர்ட் ஸ்டாஃப் எக்ஸாமினேஷன் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஐகேர் ஃபவுண்டர் கேவிகேஸ்ல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் உடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. அப்ளிகேஷன் நம்பர் வந்து மென்ஷன் பண்றீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் கொடுத்துருங்க, டேட் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி DD payment order, so date, bank, amount, fees பண்ணுது. அதே மாதிரி 5 into 3 into 5 into 3.5. அதுக்கப்புறம் என்ன போஸ்டிங்கு, உங்களுடைய நேம் வந்து பிளாக் லெட்டர்ல ஒரு ஒரு பாக்ஸ்க்குள்ளேயும் ஒன்னு ஒன்னு, father name, mother name, spouse name, date of birth, age, place of birth and nativity, gender மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, நேஷனாலிட்டி, அதே மாதிரி community OC, BC, BCM, MBC, DNC, so அது கொடுத்துருக்காங்க. Marital status, permanent address, present address, email ID, mobile number, Aadhaar card number, உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் எல்லாம் தெரியும், education qualification 10th, 12th, graduation, post graduation, PhD, additional qualification, NET, அதே மாதிரி நெட் பாஸ் எக்ஸாம் பண்ணிருக்கீங்களா இல்லையா, வெட்டினரி கவுன்சில் வந்து அப்ளை பண்ணிருக்கீங்களா இல்லையா, ஸோ அதோடைய registration number, registration up to valid date. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Designation, previous experience details, other details இங்க வந்து கொடுக்க. ரிசர்ச் பப்ளிகேஷன் டீடைல்ஸ் கொடுக்கணும். அவார்ட்ஸ், அகாடமிக் டீடைல்ஸ் பத்தி இதுல வந்து கொடுக்கணும். அதே மாதிரி எஜுகேஷன் ஆக்டிவிட்டிஸ், அதர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் அதோட இது வந்து கொடுக்கணும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு சிக்னேச்சர் வந்து கரெக்டா வந்து இதுல போட்டணும். என்னென்ன டாக்குமெண்ட் வந்துன்னா basic under graduate degree, master degree, nationality certificate, NEET, PhD, valid registration certificate, demand draft, அதுக்கப்புறம் date of birth, place of birth, community certificate, education qualification, previous present experience certificate, research publication certificate, awards, others details, ஃபைனலா வந்து கேண்டிடேட்டுடைய சைன். இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா அதர் என்னென்ன அதர் கேட்டகரி ரோல், அதாவது program assistant, program lab technician, program computer manager, stenographer, driver post, skilled support staff, அவங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த மூணு இதுவுமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே வந்து இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமா உங்களோட கொரிஸ் எங்க கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பயன் சொல்லி சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாகி இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.